Hello friends, welcome to Indian masala samayal channel. இன்றைக்கி நம்மளோட kitchen இல் Gongura chutney ரொம்ப குவிக்காகவும் அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் எப்படி செய்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்காக நான் ஒரு கட்டு கோங்குரா எடுத்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பவுலில் எடுத்து தனியாக வச்சுருக்கேன். அது தனியாக இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுட்டு அதில் 1 to 1.5 litres அளவுக்கு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது இந்த தண்ணி கொதிக்கணும், நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தண்ணி இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சுருக்க கீரைகளை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ கீரை பார்த்திங்கன்னா மேலே வந்து நிற்குது. இப்போது ஒரு கரண்டி வச்சு இந்த கீரைகள் எல்லாத்தையும் தண்ணிக்குள்ளார நம்ம எடுத்து விட்டுடலாம். ஸோ எல்லா கீரையும் ஒரே மாதிரி வெந்து வந்துடும். இப்போ இந்த கீரையோட அளவு நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணியோட அளவையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கட்டு கீரைக்கு 1.5 litres water நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது கரெக்டாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாட்டரோட லெவலை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கீரை நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த கீரை வேகிற டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 5 minutes தான். 5 மினிட்ஸ்க்கு மேலே நீங்கள் விட்டிங்கன்னா கீரை ரொம்பவே வந்து குழஞ்சி போய் தண்ணியோட மிக்ஸ் ஆகிடும். ஸோ ஒரு 5 மினிட்ஸ்லேயே நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் எடுத்து காட்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள். இந்த கீரை எடுத்து பார்க்கும்போதே தெரியுது அது நல்லா வெந்து மேஷ் ஆகிடுச்சு. முழு கீரைகள் எதுவுமே நம்மளால் பார்க்க முடியல. ஸோ இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஒரு ஃபில்டர் எடுத்து கீரை தனியாக தனித்தனியாக நம்ம ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கீரையை நான் ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்துட்டேன். இப்போது இந்த கீரை வடித்த தண்ணி இருக்குது. இந்த தண்ணியை நம்ம தூக்கி போட்டுட வேண்டாம். இந்த தண்ணி அப்படியே இருக்கட்டும், பின்னால் யூஸ் பண்ண போகிறோம். ப்ளஸ் கடைசியில் உங்களுக்கு மிச்சமாகிற இந்த கீரை தண்ணியை யூஸ் பண்ணி நீங்கள் பித்தளை பாத்திரங்கள் கழுவுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை.
இப்போ இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் நான் வடித்து வச்சுருக்க கீரைகளை இதில் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இந்த கீரையை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுக்க போகிறோம். இதில் இதுக்கு தேவையான தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம வெளியிலேருந்து தண்ணி தனியாக எதுவும் ஊற்ற வேண்டியதில்லை. நம்ம வடித்து வச்சுருக்க தண்ணியிலேருந்தே ஒரு கரண்டியோ இல்லை 2 கரண்டி அளவோ தண்ணியை எடுத்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு அளவு பார்த்திங்கன்னா நான் 1 ஸ்பூன் கல் உப்பு யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டு இதை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது நான் அடித்து இதை எடுத்துகிட்டு வந்துடுவேன். இது ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இதில் நல்லெண்ணெய் 50 ml ஊற்றிக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி எண்ணெயோட அளவும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும். நான் 50 ml எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு வெடித்த உடனே ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அதுக்கப்புறம் ரெட் சில்லி ஒரு 10 to 15 red chilli சின்ன சின்னதாக நம்ம உடச்சி எடுத்து அதையும் இந்த ஆயிலே சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய் நல்லா இதில் பொரிஞ்சு வரணும். அரைக்குறையாக பொரிஞ்சு இருந்துச்சுன்னா டேஸ்ட் நமக்கு அவ்வளோவா வராது. ஸோ இது நல்லா வந்து ஃபுல்லாக பொரிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் பொரிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சின்ன வெங்காயம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த சின்ன வெங்காயத்தோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம், 100 to 150 gram சின்ன வெங்காயத்தை எடுத்து நான் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிஷ்க்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் தான் நம்ம யூஸ் பண்ணணும். பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம், பட் அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த சின்ன வெங்காயத்தையும் இதுக்குள்ளே ஆட் பண்ணி இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த சின்ன வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம வதக்கணும். வெங்காயம் ஃபுல்லாக நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிக்கோங்க.
இந்த டிஷ்க்கு பார்த்தீங்கன்னா வெங்காயத்தோட அளவும் கொஞ்சம் நிறைய இருக்கணும். இந்த வெங்காயம் தான் அந்த டிஷ்ஷுக்கே ரொம்ப அதிகமான டேஸ்ட்டை கொடுக்க போகிறது. ஸோ வெங்காயத்தோட அளவு நீங்கள் கம்மியாக போட்டிங்கன்னா டிஷ்ஷோட டேஸ்ட்டு அந்த அளவுக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு வராது. ஸோ நான் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 to 150 gram சின்ன வெங்காயம் இருக்கும். அதை நான் பொடியாக நறுக்கி இந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் கொஞ்சம் அதிகமாகவே சின்ன வெங்காயம் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம மசிச்சு வச்சுருக்க கீரையை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துருங்க. இது நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது இந்த டிஷ் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு சாதத்தில் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடலாம். இதை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது இது மேலே நல்லெண்ணெய், பச்சை நல்லெண்ணெயை நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் இல்லைனா 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் இதை சர்விங் பவுலில் மாற்றிட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் எண்ணெய் இருக்கும். அது நான் இந்த டிஷ்ஷில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணி இதை நம்ம கலந்து விட்டுடலாம். இப்போ சாதம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சாதத்தில் நம்ம இந்த கீரையை ஆட் பண்ணிக்கலாம். கோங்குரா கீரையை ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டோம்னா இது சர்வ் பண்ணுறதுக்கு இந்த டிஷ் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் இதில் வந்து இந்த டிஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு டைம் இதை சாப்பிடும்போதுமே நீங்கள் கொஞ்சம் நல்லெண்ணெயை அது மேலே ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். ப்ளஸ் இந்த கீரை பார்த்தீங்கன்னா நம்ம வெளியவே வந்து வச்சு ஒரு 1 டே 2 டேஸ்க்கு கூட நம்ம வெளியே வச்சு சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் ஒரு 1 வீக் அளவுக்கு கூட நம்ம வந்து இதை ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக டிஷ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Happy to cook.